வணக்கம் நண்பர்களே. இதை முழுமையாக கேளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசும் வெற்றிக்கான வகையை தேடித்தரும் ஒரு சின்ன துணுக்குகள். தூக்கி வீசியவர்களுக்கு முன்பாக முளைத்து காட்டணும் விதை போல. உறவும் நட்பும் இரண்டே வகைதான். ஒன்று அன்பை தரும், இல்லையா அனுபவத்தை தரும். மௌனம் பிரச்சனை வராமல் பாதுகாக்கும். புன்னகை வந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். தனிமை பிரச்சனை எதற்காக வந்தது என யோசிக்க வைக்கும். அடிக்கும் காற்றால் மேகங்கள் விலகி ஓடும். நட்சத்திரங்கள் ஒருபோதும் விலகுவதில்லை. யார் வேண்டுமானாலும் ஆயிரம் சிந்தனைகளையும் ஆயிரம் ஆலோசனைகளையும் கூறலாம். ஆனால் உன் நம்பிக்கை ஒன்றுதான் உன்னை இலக்கு வரை அழைத்துச் செல்லும். வளர்த்த தாயின் முதுகில் ஏறி பெற்ற தாய்க்கு தரும் முத்தம்தான் மிகப்பெரிய அழகு. நன்றி நண்பர்களே.